ஹலோ, வணக்கம். Welcome to Samosa Connections. இன்றைக்கி ஒரு அஹ், சுவையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறமா எப்படி இதை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. என்னுடைய பசங்களுக்கு பிடித்தமான ஒரு ரெசிபி. என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, சிக்கன் பிரியாணி ரெசிபி தான். பார்க்கலாமா?
ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ரெசிபிங்க. என்னுடைய பசங்களுடைய ஃபேவரட் ரெசிபி சிக்கன் பிரியாணி. யாருக்கு தாங்க சிக்கன் பிரியாணி பிடிக்காது? இல்லை எந்த பிரியாணியும் பிடிக்காது. ஸோ இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்கலாம். அது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்களுக்கு டெய்லி செஞ்சேன்னா அது சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஓகே, என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாமா? ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு கப் கொத்தமல்லி, ஒரு கப் புதினா, ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், பிரியாணி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன், சால்ட் டேஸ்ட் பண்ணுறது மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு லவங்கம், ஒரு ஸ்டார் அனிஸ். அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் நல்லா கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு three to tablespoon ginger garlic paste and chicken. இன்றைக்கி நான் வந்து ஒரு தை பீசஸ் எல்லாம் எடுத்து கழுவி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பிரியாணி பாத்திரம் இல்லைனா ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு டேர்ன் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண் எண்ணெய் ஊற்றிட்டு ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ. கீ போட்டால் தாங்க டேஸ்ட்டு, அது ஃப்ளேவர் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காயெல்லாம் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதக்கிட்டு ஒரு ப்ரௌன் கலரில் அது வந்த பிறகு நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணும். அது வதக்கி தண்ணியெல்லாம் போய் எண்ணெய் வந்த பிறகு தக்காளியை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறமா பிரியாணி பவுடர், சில்லி பவுடர் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு வந்து அதில் போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் மசாலைக்கு. அதையும் நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வதக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா அந்த மசாலா ஊற வைக்கணும். சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த அதில் தண்ணி வேணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள் தண்ணி வேணும்னு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அது நல்லா அது வெந்த பிறகு அது தண்ணி நம்மளுடைய ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்னே கால் ஆர் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வைக்கணும். அது கொதிச்சிட்ட பிறகு ரைஸ் எடுத்து போட்டணும். போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் அது ஒரு அருமையான ஒரு பிரியாணி கிடைக்கும். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் அதையும் அதோட சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக ஒரு யம்மி ஒரு டேஸ்டி பிரியாணி கிடைக்கும். இந்த முறை வந்து ப்ரெஷர் குக்லேயும் பண்ணலாம், இல்லை ரெகுலர் பேன்லேயும் பண்ணலாம். ஆனால் ஸ்லோவாக குக் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு டேஸ்டான ஒரு chicken biryani ready to eat. Okay, I will see you in my next video and the cooking process will follow. Bye and subscribe to my channel.
ஒரு ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னா ச பிரியாணி செய்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ போட்டுட்டு அது நல்லா சூடான பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் போட்டுருங்க. போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டு வதக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ப்ரௌன் கலரில் அது வந்த பிறகு நம்ம அந்த நேரத்தில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை நம்ம போட போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் போட்டு அதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கணும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிட்டு அந்த வாசனையெல்லாம் வெளியே வரும். அப்போது அது எண்ணெயெல்லாம் வெளியே வந்துட்ட பிறகு நல்லா வறுத்த பிறகு நம்ம மற்ற மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய் போட போகிறோம். அதுக்கப்புறமா தக்காளியை போட போகிறோம். அப்புறமா மிளகாய் தூள் போட போகிறோம். அதை வந்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயை வந்து தக்காளி எண்ணெயும் சேர்ந்து ஒரு நல்லா ஒரு சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்ட பிறகு மிளகாய்த்தூள், அப்புறமா பிரியாணி மசாலா அதையெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும் எண்ணெயில். ஒரு நல்லா அந்த மசாலா எல்லாம் வாசனையெல்லாம் போயிட்ட பிறகு நாம் என்ன பண்ண போகிறோம், இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, அதுக்கப்புறமா புதினா, இதை ரெண்டுத்தையும் போட்டு நம்ம திரும்பவும் ஒரு நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுக்க போகிறோம். நல்லா வதங்கி அந்த எண்ணெய், அந்த தக்காளி, அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இது வதக்கிட்ட பிறகு நம்ம ஒரு தண்ணி வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கணும் இந்த நேரத்தில். அதுக்கப்புறம் சிக்கன் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை எடுத்து நல்லா அந்த மசாலையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அந்த எண்ணெய் மசாலையில் வேக வைக்கணும். தண்ணி எதுவுமே போட வேண்டாம். ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா வந்து ஒரு பபுளி இதுவாக வந்துன்னு இருக்குது. இப்போது நம்ம வந்து சுடு தண்ணி ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றே கால் இல்லைன்னா ஒன்றரை கப்பு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸையும் ஊற்றிடணும்.
ஊற்றிட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கொதி வந்த பிறகு இந்த நேரத்தில் நம்ம அரிசி கழுவி வச்ச ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் எடுத்து போட்டுட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கனும் பாஸ்மதி ரைஸும் நல்லா பிளெண்டாக இருக்காங்க. அதுக்கப்புறமா அலுமினியம் ஃபாயில் போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அருமையான சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. என்னுடைய ரெசிபியை லைக்.
யம்மி சிக்கன் பிரியாணி ரெடிங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.